வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. செல்வ கணபதி பகவான் அருளால் கும்பராசினியர்கள் வாழ்க்கையில் சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி,
அம்மா, நீங்கள் வந்து என்ன கேஸ்ட்டுமா உங்களுக்கு?
ஆரோக்கியம், தீர்க்க ஆரோக்கியம், நல்ல வேலை கிடைக்கணும்னு எதிர்பார்த்தவர்களுக்கு வேலை கிடைக்க, கடன் விலக, நோய் விலக விநாயகர் பெருமான் அருளால் உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்கள் நடக்கட்டும்.
அம்மா, ஆ செட்டியம்மா, நீங்கள் என்ன கேஸ்ட்டுமா? இல்லை, என்னன்னா இந்த அதர் கேஸ்ட் குரூப்பில் இப்போ ஆட் பண்ணுறோம். அதில் வரும் அதர் கேஸ்ட் மட்டும் வரும். இப்போ நீங்கள் இன்னொரு நம்பர் ஆச்சாரி நம்பர் ஒன்று இருக்குது.
குரோதி வருடம் மாசி மாதம் 10ஆம் நாள்
அதில் அந்த நம்பரில் அதில் ஆட் பண்ணுங்க.
இன்று தசமி திதி 3:22 வரை கேட்டை நட்சத்திரம், அதன் பிறகு மூலம் நட்சத்திரம்.
அதுக்கு தான் கேட்டேன். புரியுதா? இப்போ நீங்கள் அமிச்சதெல்லாம் ஆச்சாரியா? இப்போ நீங்கள் அமிச்சது எல்லாமே ஆச்சாரியா?
ரிஷபராசினியர்களுக்கு தற்போது சந்திராஷ்டமம். ரிஷபராசினியர்கள் உங்கள் இல்லத்தில் இருந்தால் அவர்களிடம் மிக கவனமாக பழகுவது, விலகி இருப்பது நல்லது.
உங்க நம்மக்கிட்ட இல்லை, நம்ம தெரியாத வாங்கி விடுங்க. நம்ம என்ன
கனிவான வார்த்தைகளை பேசுவது நல்லது.
சரிங்களா? நம்ம என்ன நான்
தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள் ராசியில்
கண்டிப்பாக அந்த இது எல்லாம் நீங்கள் அனுப்புறதெல்லாம் ஆச்சாரி பையன்.
கும்பத்தில் சனி, புதன், சூரியன், இரண்டாம் வீட்டில் சுக்கிர பகவான், அதாவது
சரி, அகமுடி முதலியார் யாருன்னா ஆகணும்.
பாக்கியஸ்தானாதிபதி சுகஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் உங்கள் ராசியில் தனஸ்தானத்திற்கு வருகை தந்துள்ளார்.
அகமுடி முதலியார், அகமுடி முதலியார்
அதாவது தனகாரகன் வீட்டில் குரு பகவான் வீட்டில் சுக்கிரன், சுக்கிரன் வீட்டில் ரிஷபராசி வீட்டில் குரு பரிவர்த்தனை ஆகியுள்ளார்கள்.
நீங்கள் அனுப்பிச்சி விட்றீங்களா? நம்ம என்னன்னு பார்க்கலாம். ஆ எது?
பரிவர்த்தனை யோகம் என்று சொல்லலாம்.
சரிங்கம்மா.
திடீர் மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றம், வேலை இல்லாமல் தவித்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு அல்லது பதவி உயர்வு, சம்பள உயர்வு, திருமணமாகாதவர்கள் திருமண பாக்கியம், குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம் போன்ற மகிழ்ச்சிகரமான நல்ல செய்திகளை சுக்கிர பகவான் வழங்குவார்.
ஆ இப்போ அமைப்பாளத்தில் உங்கள் நம்பர் இருக்கு. அதில் வெறும் அகமுடி முதலியார் மட்டும்தான் வரும். அகமுடி முதலியார், ஆதி திராவிடர், அது போல் மாற்றுக்கார அப்படின்னு அதில் வரும் ஃபுல்லாக.
நன்மைகளை செய்ய சுக்கிர பகவான் 4 மாதங்கள் உங்கள் ராசியில் உச்சம் பெறுகிறார்.
அதில் அமைப்பாளர் மட்டும்தான் அதில் ஃபுல்லாக.
உங்கள் ராசியில் தனஸ்தானத்தில், குடும்பஸ்தானத்தில் கணவன் மனைவி இருவருக்கு உண்டான கருத்து வேறுபாடு விலகும்.
வெறும் அமைப்பாளர் மட்டும்தான். அதனால் வந்து நம்பரை நீங்கள் யாரும் போட்டு அனுப்பாதீங்க.
டைவர்ஸ் கிட்ட போயிருந்தீங்கன்னா டைவர்ஸ் கூட வாபஸ் ஆகிட்டு ஒன்றா சேர்ந்து வாழலாம், பிள்ளைகளுக்காக நம்ம சேர்ந்து வாழலாம் அப்படின்னு மனமாற்றம், நல்ல மனமாற்றம் உருவாகக்கூடிய நல்ல நிலை, நல்ல நேரம் இது.
இல்லை, கான்டாக்ட் நம்பரே கிடையாது. பர்சனலுக்கு அனுப்புறது நான் அனுப்புகிறேன். எனக்கு உங்களுக்கு நான் அனுப்ப வேறம்மா.
அடுத்து 4இல் குரு, 5ஆம் இடத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் செவ்வாய் பகவான், கேது 8இல் கேது, 2இல் ராகு, 8இல் கேது.
இல்லை, நம்ம நம்பர் அதில். இல்லை, கான்டாக்ட்
அடுத்து சந்திரன் கும்பராசிக்கு 11ஆம் வீட்டில் குரு, குரு பார்வை விரயஸ்தானத்தின் மீது, 3 பார்வைகள்
ஆமாம், கான்டாக்ட் நம்பரு உங்களுக்கு தான் இருக்கணும், அனுப்ப கஸ்டமர் நம்பர் இருக்கக்கூடாது. நம்ம அமைப்பாளர் நம்பர் அதில் இருக்கணும். இல்லையா? உங்கள் நம்பர் போட்டு அனுப்புங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் பேசுங்கம்மா, இந்த பொண்ணு பேசலாம்.
கன்னிராசியின் மீது, விருச்சிக ராசியின் மீது, மகர ராசியின் மீது குரு பார்வை.
அப்பன்னும் போது நீங்களும் நானும் நம்பர் இதுக்குள்ளே கொடுத்து வாங்கிக்கலாம்.
நிறைய நல்ல மாற்றங்கள் உருவாகும். சுப விரயமாக மாற்றிக்கொள்ளுங்கள்.
சரிங்களா?
வேற ஒன்றும் இல்லை.
ஜீவனஸ்தானத்தின் மீது குரு பார்வை நல்லது.
அது
இப்போ சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆகியிருப்பது வரன் தேடி திருமணமாகாத நிலையில் இருப்பவர்களுக்கு நிச்சயம் நல்லபடி நல்ல வரன் அமையும்.
வந்து மூணுமே அது வந்து நான் அவங்க நீங்க வந்து பொண்ணு சைடா, மாப்பிள்ளை சைடா, உங்களுக்கு வந்து பொண்ணை பற்றி உங்களுக்கு தெரியாது.
மறும் ஒரு வாழ்க்கை வாழ்ந்து நொடிந்து பிரிந்து போன வாழ்க்கை இழந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மறுமணமாகக்கூடிய நல்ல நேரம் இது.
அதனால நீங்கள் உங்கள் பொண்ணோட அப்பா நம்பர் உங்கள் வீட்டில் போய் நான் நம்பிக்கையாக உங்ககிட்ட நான் நம்பர் கொடுக்குறேன்.
காதல் சில டிஸ்பியூட் ஆகி பிரிஞ்சிருந்தாங்கன்னா அந்த காதல் திருமணத்தில் முடியக்கூடிய நல்ல நேரம் இது.
நீங்கள் வந்து கஸ்டமர் இல்லை, எங்களுக்கு வந்து பண்ணும்போது ஒரே வேலைன்ற போது நம்ம நம்பர் கொடுக்கலாம் தாராளமாக. உங்களுக்கு பர்சனலாக கொடுக்கலாம்,
ஜென்ம சனி விலகப் போகிறார். கும்பராசிக்கு ஜென்ம சனி மிக விரைவில் விலகப் போகிறார்.
ம்
அதாவது நிறைய பேர்கள் வந்து, சார் என்னதான் சார் இது ஒரு
ம் அவ்வளோதாம்மா. அப்படி இருந்தால் பண்ணிக்கலாமா. இந்த மாதிரி பொண்ணுங்க
போலியான வாழ்க்கை வாழ்கிறேன், ஆனால் வெளியில் பார்த்தீங்கன்னா நல்ல ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு ஒரு ரிச்சான வாழ்க்கை வாழ்கிற மாதிரி என்னுடைய வாழ்க்கை இருக்குது, ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறேன் சார் அப்படின்னு சில பேர்கள்.
நான் எனக்கு எதுவுமே தெரியும் சொல்கிறேன், நம்ம கேட்கும் போது தான் செட் ஆகும்.
சார் வேலையே இல்லை, எத்தனை மாதம் நான் வந்து லோன்லாம் கட்டணும், இஎம்ஐலாம் கட்டணும், ரொம்ப போராடுறேன், சர்வசாதாரண வாழ்க்கை வாழ்கிறதுக்கு போராட வேண்டியது இருக்குது அப்படின்னு சிலர்.
அதுதான் தப்பு பண்ணுறேன். அப்படி
கும்பராசியில் நான் அடிக்கடிக்கு சொல்வது, தசாநாதன் எல்லா ராசிகளுக்கும் தசாநாதன் வலுவாக இருந்து தசாபுத்தி நல்ல இடத்தில் அமர்ந்து தசாபுத்தி நடந்தால் அவர்களுக்கு ஏழரை சனி ஜென்ம சனி ஒன்றும் செய்யாது.
நான் நீங்கள் உங்கள் கிளைண்ட்டுக்கிட்ட நான்
கும்பராசியில் உச்சத்தை தொட்டவர்களும் உண்டு.
வந்து உங்ககிட்ட ஒரு வாரம் சொல்லிட்டேன், நீ பாலு நாலேஜ் வந்து போங்க, நல்லா எழுதி அந்த டீட்டெயில்
நிறைய கிரகப்பிரவேசம், திருமணங்கள், சந்தோஷமாக வாழ்பவர்களும் நிறைய பேர்கள் உண்டு. அது அவர்களுடைய ஒரே வீட்டில் ரெண்டு கும்பராசிக்காக இருப்பாங்க.
போது நீங்கள் கால் பண்ணணும். சொல்லிட்டேன்பா, கால் பண்ணி அப்படி பண்ணாங்கன்னா நடுப்புல
அக்கா இருப்பாங்க, தங்கச்சி இருப்பாங்க. அக்கா பார்த்தீங்கன்னா ஒரு ஏழை வீட்டில் கஷ்டப்பட்டு இருப்பாங்க, தங்கச்சி வந்து பணக்கார வீட்டில் இருப்பாங்க.
சரிங்களா? உங்களுக்கு தெரியாமல் நான் கால் பண்ணி
இது மாதிரி மாறி மாறி இருக்கும். ஏன்னா ஒரு கும்பராசி பொதுப்படையாக சொல்லிவிட முடியாது.
எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி எனக்கு வர விஜயராகவன் இருக்கிறார்ல,
லக்னங்கள் மாறும், 12 லக்னங்கள் மாறும். ஒரு நாளைக்கு
அன்னைக்கு மீட்டிங்கில் வந்தார்.
2 மணி நேரத்துக்கு ஒரு லக்னம் மாறும். லக்னம் மாறும் பொழுது நீங்கள் பிறந்திருக்கும் நேரத்தில் பல கிரகங்கள் மாறி இருக்கும்.
மீட்டிங்கில் நானும் அவர் ஒன்றா உட்காந்தோம். அவரும் நானும் ஒன்றா தான் பண்ணோம்.
அதனால் இது பொதுவான பொது பலன்கள் மட்டுமே தான், தனிப்பட்ட ஒருவருக்கு குறிப்பிட்டு சொல்ல இயலாது.
அவருக்கெல்லாம் வந்து கிளைண்ட்டு டேரெக்டாக என் விஜயராகவன் வந்து
ஆனால் கும்பராசிக்கு செல்வத்தை கொடுக்கக்கூடிய தெய்வம் கலத்திரக்காரகன் சுக்கிரன், லக்ஷ்மி கடாட்சம், அன்னை லக்ஷ்மி அன்னையை வழிபடுவது, லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுவது யோகம் உண்டாகும்.
அவர் தான். அவருக்கெல்லாம் எப்படின்னா ரொம்ப தங்கமானவர். ம்
எதிரிகள் விலகுவார்கள்.
வந்து அதாவது நம்ம ஒரு கிளைண்ட்டை பண்ணி பாருங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும் எப்படி
அதாவது எதிரியை விட துரோகிகளின் சூழ்ச்சி தான் ரொம்ப அதிகமாக இருக்கும் கும்பராசிக்கு. வேலை செய்கிற இடத்துல டார்ச்சர் இருக்கும்.
ஏதாவது வந்து முடிச்சாதான் உங்களுக்கு வந்து புரியும்.
நீங்கள் ஏதாவது ப்ராஜெக்ட் ரெடி பண்ணி அதை
இப்போ அந்த இதில் மாற்றி விட்றவங்கள அதர் காஸ்ட் மட்டும் அனுப்பிச்சி விட்றோம்.
இந்த நேரத்தில் அந்த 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 ப்ராஜெக்ட் மூலம் உங்களுக்கு வெற்றி உண்டாக நினைக்கும் போது அது யாராவது கெடுத்து விட்டுருவாங்க.
ஆச்சாரி
சூழ்ச்சி செய்கிறவங்களாம் கூடவே மறைமுகமாகவே இருப்பாங்க.
பழங்குடி மக்கள் என்னம்மா இருக்கு உங்ககிட்ட அனுப்பிச்சி விடுங்க இன்னைக்கு.
கவனமாக இருக்கணும். யாரையும் ஒரு ஆணவமான பேச்சில், திமிரான பேச்சில் பேசிவிடாதீங்க.
இல்லை, வேற எந்த பொண்ணு இருந்தாலும் அனுப்பிச்சி விடுங்க. எங்கே உங்களுக்கு ஆஃபீஸ்
ஏன்னா இந்த சனி பகவான் தூண்டி விட்டுருவார். ஜென்மத்தில் சனி இருக்கார். நாக்கில் பின்ன எனக்கே தெரிலங்க, நான் அப்படி பேசுகிற ஆள் கிடையாது. திடீர்னு பார்த்து நான் என்ன அறியாமல் இந்த வார்த்தை வந்துடுச்சு, நாக்கு பிறண்டு போயிடுச்சுன்னுவாங்க. அதெல்லாம் இந்த சனி பகவான் நாக்கில் தான் பூந்து விளையாடுவார்.
இல்லை, நான் ஆளுங்க வரும்போது உங்களுக்கு கால் பண்ணுறேன்.
அதனால் சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபட்டு உங்களுடைய உயர் அதிகாரிகள் அல்லது உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய சக பணியாளர்கள் அவர்களிடம் ரொம்ப கவனமாக பேசுவது நல்லது.
உங்கள் பேர் ஏம்மா? விஷ்ணுபிரியா மேடமா?
ஒரு இல்லத்தில், குடும்பத்தில் உறவுகள், மாமா மச்சான், அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, அது போன்ற இடத்திலும் சில பேச்சு வார்த்தைகளை அழகான பரிவர்த்தனை செய்து கொண்டால், அழகான வார்த்தைகளை நீங்கள் பேச பழகி கொண்டால் நிறைய நன்மைகள் ஏற்படும்.
அன்னைக்கு நம்ம ஹோட்டலில் சாப்பிட்டு நீங்கள் தானே அன்னைக்கு அன்னைக்கு தான் வந்தீங்க. என்ன பிரேமா?
இப்போ வரக்கூடிய பெயர்ச்சிகள் உங்களுக்கு சாதகமாக உள்ளது. சனி பெயர்ச்சி, அப்பா போதுண்டா அப்பா, அழ வச்சிட்டாம்பா என்ன ஆண்டவன். நான் ரொம்ப தைரியசாலி, பிளான் போட்டு செய்வேன் எல்லாத்துலேயும். அந்த பிளான் எல்லாம், அந்த வடிவேல் சொல்லுவார், அந்த பிளான் எல்லாம் ஒன்றுமே இல்லாமல் தரமட்டம் ஆகிட்டார். அளவச்ச ஆண் அளவச்சிட்டான்னு சொல்லுவாங்க. அளவைத்த இறைவன் சிரிக்கவும் வைப்பான். தயாராக இருங்கள். சுக்கிரன் அமர்ந்திருப்பது 4 மாதங்கள் 120 நாட்கள் உங்களுக்கு யோகங்களை கொடுப்பார். அதே அடுத்த மாதம் 21ஆம் தேதி சனி பெயர்ச்சி, இன்னும் ஒரு 30-33 நாள் மேலே சனி பெயர்ச்சி நடக்க போகுது. சனி பகவான் விடுதலை கொடுக்க போகிறார். உங்கள் கைவிலங்கை உடைக்கப் போகிறார். கும்பராசிக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஒரு மனிதனுக்கு முதுகெலும்பு பணம். அந்த பணம் சம்பாதிக்கணும்னா வேலை வாய்ப்பு. அந்த வேலையில் ஏதாவது இடைஞ்சல் வந்து உங்களை பணி நீக்கம் செஞ்சுருப்பாங்க. மறுபடியும் அவங்களே கால் பண்ணி ரீகால் பண்ணி ப்ரொமோஷனோட வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. குரு மே மாதம் 5ஆம் இடத்திற்கு பயிற்சி ஆகிறார். பதவி ஸ்தானத்திற்கு பயிற்சி ஆகிறார். புத்திரஸ்தானத்திற்கு பயிற்சி ஆகிறார். பதவி உயர்வுகள். அரசியலில் இருந்தால் கும்பராசினியர்கள் நிச்சயம் ஜொலிப்பீர்கள். நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். இப்போ அரசியலில் இருக்கவங்களுக்கு கும்பராசினியர்களுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லாமல் உங்க இருக்கக்கூடிய பதவிகளோட பறிக்கப்பட்டிருக்கும் ஒரு சிலர்களுக்கு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இது பொதுவான ஜாதகம் தான். கும்பராசி அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் செவ்வாய் தசையில் பிறந்திருப்பாங்க. சதய நட்சத்திரம் 4 பாதங்கள், புரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் குரு தசையில் பிறந்திருப்பார்கள். சனி அதாவது இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு ராகு தசைக்கு பிறகு குரு தசை, இந்த புரட்டாதி நட்சத்திரம் குரு தசை. இந்த குரு தசை நல்லதே செய்யும். சனியால் சில பாதிப்புகள் வந்திருக்கும். கும்பராசினியர்கள் எப்பொழுதும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கும் துளசி மன்னிக்கவும் கொண்டக்கடலை மாலை போட்டு சாமந்திப்பூ அல்லது முல்லைப்பூ, இது குரு பகவானோட புஷ்பம். எல்லா கிரகத்துக்கும் தனிப்பட்ட புஷ்பங்கள் உண்டு. அந்த புஷ்பம் அதை வைத்து வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது நடக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அவர் தான் உங்களுக்கு தனம், செல்வம், வாக்கு, நல்ல குடும்பம், கும்பராசிக்கு நல்ல வாழ்க்கை அமையணும். பிள்ளைகள் உங்களுக்கு பிறந்த மகள்களுக்கு மகன்களுக்கு நன்மைகள் நடக்க வேண்டும். உங்கள் வாரிசுகளுக்கு நன்மை நடக்க வேண்டும். உங்கள் வாரிசுகளுக்கு வேலை கிடைக்க வேண்டும். வாரிசுகளுக்கு திருமணம் ஆக வேண்டும். வயதாகி விட்டது. என் மகனுக்கு 35 வயசு ஆயிடுச்சு, 36 வயசாச்சு, என் பொண்ணுக்கு திருமணம் ஆகலை, எவ்வளோ வரம் பார்த்துட்டோம் முடியல. குரு பகவானை வழிபடுங்க. சுக்கிர பகவான் உங்கள் இல்லத்தின் அருகாமையில் சுக்கிரன் கோயில் இருந்தால் சுக்கிர பகவானை வழிபடுங்க. தனித்து நிற்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபடுங்கள். கஞ்சனூர், இங்கு சென்னையில் பார்த்தீங்கன்னா கபாலீஸ்வரர் கோயில், மயிலாப்பூர், சென்னை மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில், அங்கே சுக்கிரன் கோயில் இருக்குது. அந்த வெள்ளீஸ்வரர் கோயிலில் போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக 90 நாட்களுக்குள் ஒரு திருமணம் நடக்கும். இது நம்பிக்கை தான். கடவுள் எல்லா இடத்துலையும் இருக்கார், தூணில் இருக்கார், துரும்பில் இருக்கார், எல்லா இடத்துலையும் இருக்கார். நல்லதே நடக்கும். அடுத்து ராகு இரண்டாம் வீட்டில் அதாவது வெளிநாடு செல்ல வாய்ப்பு, இதை போன மாதம் வரைக்கும் அது தள்ளி போயிட்டு இருக்கும். இப்போ அது சக்ஸஸ் ஆகும். இந்த நேரடியாக பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலைகள்லாம் உங்களுக்கு சாதகமாக நெருங்குகிறது. உங்களுக்கு வெற்றியை கொடுக்க, வளர்ச்சியை கொடுக்க, நன்மையை செய்ய கிரகங்கள்லாம் நெருங்குகிறது. குரு பெயர்ச்சி, ராகு நேரடியாக ரிவர்ஸ்ல வந்து உங்க ராசியில ஜென்ம ராகு வரப்போகிறார். ஜென்ம ராகு கெடுதல்கள் செய்ய, குடும்பத்தை பிரிக்க, தொழிலை பிரிக்க, தொழிலை ஒண்ணுமே இல்லாம நஷ்டம் அடைய வைக்க ராகு வருகிறார். அந்த ராகுவை எப்படி நீங்க கையாள வேண்டும் என்றும், அந்த ராகு உங்களுக்கு எப்படி நன்மை செய்யக்கூடும், எதை செய்தால் ராகு உங்களுக்கு நன்மை செய்வார். துர்க்கை அம்மனை வழிபடுங்கள். ராகு கட்டுப்படும் தெய்வம் துர்க்கை அம்மன். துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சை பழத்துல அல்லது பூசணிக்கால தீபம் ஏற்றி அர்ச்சனை பண்ணுங்க. எனக்கு நல்லது நடக்கும், ராகுவால் நல்லது நடக்கும், என் குடும்பத்தில் நிம்மதி உண்டாகணும், எனக்கு நோய் இல்லாத வாழ்க்கையை கொடுக்கணும், எனக்கு நோய் இருக்கு அது குணமாக்கணும், நிறைய சிக்கலாக இருக்கு, எனக்கு டாக்டர்கிட்ட போட்டால் என்னென்னமோ சொல்கிறாரு, உடம்புல பல்லு வலி, கண்ணு வலி, இல்லை உடம்புல இருக்கக்கூடிய எல்லா நோய், நெஞ்சு வலிலேருந்து எல்லாமே வருது. இதுக்கு வராமல் இருக்க ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுவது நல்லது. ராகு கேதுவிற்கு ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. ஏன்னா கலத்திரஸ்தானத்தில் கேது வந்து அமர்கிறார், அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த ராகு கேது பேச்சு ஒரே ஒரு நல்ல விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு குரு ராகுவை பார்ப்பதால் நிறைய பணம் வரும். கள்ள தொடர்புகள் சிலருக்கு இருந்தால், நான் எல்லாருக்கும் சொல்லலை, எல்லா ராசிகளுக்கும் அந்த மாதிரி வரும். அந்த கள்ள தொடர்புகள் பணி செய்யும் இடத்தில் அல்லது பக்கத்து வீட்டில் அக்கத்து வீட்டில் போல இருந்தால் கவனமாக இருந்துங்க. அந்த ராகு சில அவமானங்களையும் அசிங்கங்களையும் கொடுத்து விடுவார். நல்லதை செய்ய வேண்டும் என்றால் ராகு துர்க்கையம்மனுக்கு தீபம் ஏற்றி ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் ராகு கேதுவிற்கும் தீபம் ஏற்றி வழிபடுவது நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். வெளிநாடு செல்ல வாய்ப்புகள் உண்டாகும். வேற்று மொழிக்காரர்கள், வேறு சில பேருக்கு வேறு ஜாதியெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அப்படிலாம் கூட அப்படிப்பட்டவர்களோட தொடர்பு வந்து அவங்க மூலியமாக உங்களுக்கு நன்மையை நடக்க வேண்டும் என்றால் குரு பார்க்கிறார். குரு மிதுன ராசிக்கு பயிற்சியாகி குரு பார்ப்பது நிறைய நல்ல மாற்றம் உண்டாகும். சனி இன்னும் 2.5 வருஷம் இருப்பார் உங்களுக்கு. திருக்கணித பஞ்சாங்கப்படி 29 பயிற்சி. அந்த சனி பகவான் உங்களுக்கு வந்து குடும்பஸ்தானத்தில் அமரப்போகிறார். அமர்ந்து இருக்கும், அதாவது சனி வந்து மெல்ல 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 மந்தகாரகன், எதை செய்தாலும் ஸ்லோவாக செய்வார், தெளிவாக கரெக்டாக செய்வார். அந்த சமயத்தில் நாம் செய்யக்கூடிய எடுக்கக்கூடிய முயற்சிகள், செயல்பாடுகள் சிந்தித்து திட்டம் போட்டு அதை ஒரு 1க்கு 4 முறை யோசனை செய்து செஞ்சீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக எல்லா செயல்களும் வெற்றி அடையும். கும்பராசி ஒரு அதாவது கலங்கி நிற்கும் போது திடீர்னு சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய நேரம் இந்த நேரம். சுக்கிரன் வந்திருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபடுங்க. சுக்கிரன் ஸ்ரீரங்கநாத பெருமாளை வழிபடுங்கள். பெருமாள் கோயிலில் படுத்துட்டு இருப்பார், ஒரு பாம்பு மேலே படுத்துட்டு இருப்பார். அவர் தான் சுக்கிர பகவான். சுக்கிரஸ்தலம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கம், கஞ்சனூர். ஸ்ரீரங்கம் போயிட்டு வந்தீங்கன்னா திருமண வாழ்க்கையில சந்தோஷம் உண்டாகும், குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும், வீடு கட்ட, நிலம் வாங்க எல்லாமே இது ஒரு நல்ல நேரமாக அமையும். மாணவர்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டமாக புதன் பகவான் உங்கள் ராசியில் அமர்ந்து உள்ளார். சூரியன், அதாவது ஏழுக்குரிய சூரியன் ராசியில் சனியோடு இணைந்துள்ளார். அப்பா கிட்ட ரொம்ப பக்குவமாக பேசுங்க. அப்பா மூலமாக நல்லது நடக்கும், தந்தை மூலமாக நல்லது நடக்கும், ஃபாதர் மூலமாக நல்லது நடக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சண்டை சச்சரவு வரக்கூடாது என்றால் நவகரத்தில் இருக்கக்கூடிய, அதாவது உங்கள் கும்பராசிக்கு எப்பயுமே 7ஆம் வீட்டுக்கு அதிபதி சூரிய பகவான். அந்த லட்சுமி நரசிம்மரை வழிபடுவதால் குடும்ப வாழ்க்கையில் சிக்கல் வராமல், அது நீங்கள் எந்த உறவாக இருந்தாலும் சிக்கல் வராமல் நன்மையே செய்யும்.
உங்கள் சுய ஜாதகத்தில் எந்தெந்த கிரகங்கள் எங்கு இருக்கிறது, நவாம்சம் என்றது பார்க்கணும். நவாம்சம் ஆஃப்டர் மேரேஜ் 40 வயசு மேலே நவாம்சம் பார்க்கணும். நவாம்சத்தில் பார்வை கிடையாதுன்னு சொல்லுவாங்க. என்னை பற்றி நான் பார்வை எடுத்துப்பேன். நவாம்சத்தில் பார்வை கிடையாதுன்னா அப்போ லக்னமே தேவையில்லை இல்லையா? பார்வை எடுத்துப்பேன். நவாம்சத்தில் எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு என்ன திசை நடக்குதுன்னு பார்த்து அந்த தெய்வத்தை வழிபடுங்க. நிறைய நல்ல மாற்றங்கள் இனிமே, அதாவது ஏறக்குறைய ஒரு ஆபத்தான ஒரு கட்டத்தை தாண்டி வந்துட்டீங்க. டாக்டர் வந்து சொல்லுவார், உயிருக்கு பயம் இல்லைன்னு சொல்லுவார். அது வரைக்கும் சொல்ல முடியாது சொல்ல முடியாதுன்னுவாங்க. ஐயோ அது இன்னும் எதுவும் சொல்ல முடியாது, ட்ரீட்மெண்ட் நடந்துன்னு சொல்லுவாங்க. இப்போ உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் நடந்துன்னு இருக்குது, கிரகங்கள் உங்களை ட்ரீட்மெண்ட் செஞ்சுன்னே இருக்குது. கண்டிப்பாக கிரகங்கள் கெடுதல் செய்யாது, மனிதர்கள் தான் உங்களுக்கு கெடுதல் செய்வார்கள். சொந்தக்காரங்க பலர் வீட்டில் நல்லதை செய்வார்கள். சொந்தக்காரங்க மூலமாக நிறைய நன்மைகள் ஏற்படும். ஆனால் உங்கள் சுய ஜாதகத்தில் உறவுக்குண்டான செவ்வாய் கிரகம், இப்போ தாய் மாமன் மாமன் சொன்னால் புதன் சொல்லுவாங்க. ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு உறவுகளை கொண்டது. இந்த கிரகங்கள் மறைவு ஸ்தானத்தில் இருக்கும்போது அவர்கள் மூலம் உங்களுக்கு பிரச்சனை உருவாகும். கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அவர்களிடம் ஒருத்தரை எதிர்க்கிறத விட அவங்கக்கிட்ட நம்ம பணிய வேண்டாம். அவங்கக்கிட்ட ஒதுங்கி அவங்கள பற்றி தவறான வார்த்தைகள் விடாமல் இருந்தாலே வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். கும்பராசி வார்த்தைகளை நிதானமாக பேசி பழகி கொண்டால் வாழ்க்கையில் வெற்றி உண்டாகும். சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுவதும் பொழுது எல்லா தோஷங்களும் நீங்கும், வெற்றி உண்டாகும். கும்பராசினியர்களுக்கு வாழ்க்கையில் எல்லா சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கொடுக்க நவ கிரகங்களை வழிபடுவது. அடுத்து பார்த்தீங்கன்னா குரு தட்சிணாமூர்த்தி பகவான் தான் உங்களுக்கு நிறைய எல்லா நினைச்ச வாழ்க்கை கொடுக்கக்கூடியவர் அவர் தான். லாபஸ்தானாதிபதி. ஒரு தொழிலில் வருமானம், வேலையில் வருமானம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய கடவுள் குரு பகவான். அவரை எப்பொழுதும் நீங்கள் வழிபட்டு வந்தால் கெட்டது விலகும், நல்லது உண்டாகும். ரொம்ப நன்றி. எங்கள் இந்த வீடியோ நீங்கள் இது வரைக்கும் பார்த்து ரொம்ப நன்றி பார்த்து நிற்குங்க, ஆதரவு கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றி. எல்லோர் வாழ்க்கையிலும் எல்லா சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாக அன்னை காளிகாம்பாள். விஸ்வகர்மான்னு ஒரு தெய்வம் இருக்குது. அது என்ன தெய்வம் பார்த்தீங்கன்னா தொழிலுக்கு மகாபாரதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ண பகவானுக்கு மாளிகை கட்டி கொடுத்தது, புரியுங்களா? நிறைய எல்லாம் அந்த அதாவது தேவலோக சிற்பி என்று சொல்லுவாங்க அவங்க. வீடு கட்டுறது ஆர்கிடெக்சர் அவர் தான். தொழில் ஐந்தொழில் சொல்லி ஐந்து தொழிலுக்கு அதிபதி. அந்த காலத்தில் ஐந்தொழில் தான் முக்கியமான இருந்தது. நீங்கள் எந்த தொழில், எந்த துறை, எந்த பதவி, எந்த வேலையில் இருந்தாலும் அந்த பகவானை எல்லா கோயிலும் இருக்கும். அது நிறைய பேருக்கு தெரியாது. இப்போது தன்வந்திரி பெருமாளை நிறைய பேருக்கு தெரியாது. என்ன சார் தன்வந்திரி பெருமாள்? சக்கரத்தாழ்வாரை தெரியாது. தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த விஸ்வகர்மா என்ற தெய்வத்தை நீங்கள் கூகுளில் தட்டினா வரும், அவர் ஹிஸ்ட்ரியே வரும்.
அது சிவபெருமான அம்சத்தால் உருவானவர் தான் அவர். அந்த தொழிலில் நஷ்டம், வியாபார நஷ்டம் அப்படின்றவங்க அந்த தெய்வத்தை வணங்கிட்டு நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க, நல்லதே நடக்கும். வாழ்க வாழ்க, வணக்கம்.